Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு அம்மாவுடைய, மதுரையை சேர்ந்த ஒரு அம்மாவுடைய ஃபோட்டோவை போட்டு அதில் ஒரு செய்தியை வந்து பகிர்ந்திருந்தார். அந்த அம்மா வந்து மதுரை யா கொடிக்குளம் இந்த பகுதியை சேர்ந்தவங்க. மதுரை யா கொடிக்குளம் பகுதியை சேர்ந்த ஆயி அம்மாள் என்கிற பூரணம் இந்த அம்மா தான். இந்த அம்மாவுடைய ஃபோட்டோவை போட்டிருந்தார். அந்த ஃபோட்டோவை நான் பார்க்கும்போது வந்து கையில் ஒன்றும் இல்லை, கழுத்தில் எதுவுமே இல்லை, காதில் ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண சேலை கட்டிட்டு நிற்கிறாங்க அந்த அம்மா. எதுக்கு இந்த ஃபோட்டோவை அந்த இவர் mkstalin வந்து அதை பகிர்ந்திருந்தார் அப்படின்னா, அவருக்கு வந்து வரக்கூடிய சுதந்திர அந்த குடியரசு தினத்தன்று வந்து நாம் வந்து அந்த ஒரு அரசாங்க தரப்பு இதுலேருந்து அவருக்கு ஒரு சிறப்பு விருது நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. அப்படி அந்த அம்மா என்ன பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அம்மா வந்து அவங்களுடைய 1 ஏக்கர் 52 சென்ட் நிலத்தை வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துக்காக தானம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல சிறந்த சேவை. அதனால அதை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம். ஊக்கப்படுத்தி பெருமைப்படுத்துகிற விதமாக அவங்களுக்கு வந்து இந்த குடியரசு தினம் ஜனவரி 26ஆம் தேதி வரக்கூடிய குடியரசு தின விழாவில் அவங்களுக்கு வந்து சிறப்பிக்கிற விதமாக அவங்களுக்கு வந்து நாங்கள் சிறப்பு விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு இதுதான். நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, காதுல எதுவுமே இல்லை, கழுத்துல எதுவுமே நகை நட்டுகள் இல்லை, கையில எதுவுமே நகைகள் இல்லை, ஒரு சாதாரண சேலை, ஒரு 200 ரூபாய்க்கு அந்த மாதிரி தான் இருக்கும் சாதாரண சேலை. அப்படின்னு அந்த அம்மா வந்து ஒரு ஏழ்மையான நிலைமையில தான் இருக்காங்கிறது நமக்கு புரிஞ்சிடலாம். அந்த உடையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். வசதி இல்லாத ஒரு நடுத்தரம் இல்லைன்னா பிலோ மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய அடித்தட்டுல உள்ள ஒரு அம்மாங்கிறத நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அந்த அம்மா தானம் பண்ணுது. அவங்களுக்கு இருந்த 1 ஏக்கர் 52 சென்ட் நிலத்தை வந்து பள்ளிக்கூடத்துக்கு விட்டு கொடுக்குறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து அந்த மக்கள் வந்து கல்வி பெறணும், எல்லாரும் கல்வி பெறந்து உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டு கொடுத்துருக்காங்க. இதைத்தான் வந்து முதலமைச்சர் mkstalin அவர்களும் வந்து மேற்கோள் காட்டி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கல்வி கிடைக்கணுங்கிற ஒரு பெரிய கொடை இது தன்மையில இவங்க இது பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால நம்ம வந்து விருது கொடுக்குறோங்கிறத தான் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்போதான் நான் விஷயத்துக்கு வரேன். திமுக ஒரு கட்சியை 1949 ஆரம்பிச்சாங்களா? அப்போ எத்தனை பேர் அதில் கோடீஸ்வரனா இருந்தாங்க? எத்தனை பேர் கோடீஸ்வரன்கள்? சரி, அன்னைக்குள்ள கணக்குப்படி லட்சாதிபதி வச்சுருங்க. எத்தனை பேர் இருந்தாங்க? 1-2 பேர் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. நல்லா தெரியும். துரைமுருகனுக்கு வந்து எம்ஜிஆர் தான் வந்து ஃபீஸ் கட்டினார் அப்படிங்கிறது தான் வரலாறு. கருணாநிதிக்கு அவர்கிட்ட இருந்து போன டிக்கெட், அதாவது ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வக்கு இல்லாமல் கள்ள ட்ரெயினில் ஏறி வந்தாருங்கிறது நமக்கு தெரியும். அவரே வரலாறுல எழுதி வச்சு விட்டாரு. அண்ணாதுரைக்கும் பெரிய அளவில் வசதி இல்லைங்கிறது நமக்கெல்லாம் நல்லா தெரியும், திமுக ஆரம்பிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில.
EVK Sampath அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் வசதி இருந்திருக்கலாம், வேணும்னா ஓரளவுக்கு தான் இருந்திருக்க முடியும். அதுவும் மிகப்பெரிய நிலவந்தார் நீங்க ஜமீன்தார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. நீதி கட்சியில இருந்தாங்க ஜமீன்தார்கள் எல்லாம். இங்க இதுல பெரிய அளவுல வசதியானவங்கன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. அப்படிதானே? இந்த ஐம்பெரும் தலைவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அன்னைக்கு மேடையில உட்கார்ந்த ஒரு 18 பேரா 21 பேரா இருந்தாலும் சரி, அதுல 1-2 பேர் கொஞ்சம் வசதியா இருந்திருக்குது வாய்ப்பு, அவ்வளவுதான். ஆனா பெரிய அளவுல வசதியாங்கிறது தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து துரைமுருகனுக்கு 60,000 கோடிக்கு மேல சொத்து அப்படிங்கிறாங்க. பொன்முடிக்கு வந்து அன்னைக்கு அவங்க எல்லாம் தலைவரே கிடையாது. ஆனா பொன்முடி ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்த பொன்முடி இன்னைக்கு வந்து லட்சம் கோடியை தாண்டிட்டாருன்னு சொல்றாங்க. சைக்கிள்ல வந்த ஆ ராசாவுக்கு எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னே தெரியலன்னு சொல்றாங்க. இன்னும் கார் ஓட்டியாக இருந்த TR பாலுக்கு வந்து எத்தனை கப்பல் ஓடுதுன்னு நமக்கு தெரியல. அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட தகவலின்படி 24 25 நிறுவனங்களுக்கு சொந்தக்காரங்களா இன்னைக்கு இருக்காங்க. ஆனா அவரு ஒரு சாதாரண கார் ஓட்டியா இருந்தவர். ஏவா வேலு ஒரு லாரி டிரைவரா இருந்தவர். லாரி டிரைவர், பஸ் டிரைவர்னு சொல்றாங்க, ஏதோ லாரி டிரைவர் அவ்வளவுதான். அவருக்கு இன்னைக்கு அது 60,000 கோடியா 50,000 கோடியா 80,000 கோடியான்னு தெரியல. அவ்வளவு சொத்துக்கு அதிபதியாக அவர் இருக்காரு. ஏதாவது ஒரு கவுன்சிலர் தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கவுன்சிலர் கார்ல இல்லாம வராங்கன்னு சொல்லுங்க. ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் இல்லைன்னா ஒரு நகராட்சி கவுன்சிலர், திமுக கவுன்சிலர், யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க. ஒரு ஆளு கிடையாது. ஆனா அவங்களெல்லாம் முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க, சைக்கிள் கூட இல்லாம இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாம் காருக்கு காரு, இல்லைன்னா கார்லயும் ரொம்ப ஹைடெக், ரொம்ப வெளிநாட்டு இறக்குமதி கார்ல தான் வந்துட்டு இருக்காங்க. கருணாநிதி குடும்பமும் அதே மாதிரி தான் வருது. இது சரி, இவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்கல்ல, நிறைய கல்வி தந்தைகளாக இருக்காங்கல்ல, இதுல எத்தனை பேரு ஒரு சென்ட் நிலத்தை இந்த ஏழைகளுடைய படிப்புக்காக நான் கல்வி ஒரு பள்ளிக்கூடத்துக்காக வேண்டி நான் கொடுக்குறேன், நான் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி இந்த ஏழைகளுக்கு படிக்கிறதை நான் கொடுக்குறேன், ஒரு கட்டடம் கட்டி கொடுத்தேன்னு யாராவது ஒரு எம்பி எம்எல்ஏ யாரையாவது ஒரு ஆளை நீங்க சொல்ல முடியுமா? ஆனா அந்த எம்பி நிதியிலிருந்து தயாநிதி மாறன் வந்து ஸ்டெல்லா மேரிஸ்ல பில்டிங் கொட்டு கொடுத்தாரு, இந்த கதையெல்லாம் சொல்ல முடியாது. அது பிரதமர் மோடி கொடுத்த பணம், அது உங்க பணம் கிடையாது. உங்களுடைய பணத்துல இருந்து நீங்க கொள்ளையடிச்சு வச்ச பணத்துல இருந்து கனிமொழி எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க, எத்தனை இதுக்கு இது பண்ணியிருந்தாங்க, கலாநிதி மாறன் எத்தனை, தயாநிதி மாறன் எத்தனை இதை பண்ணினாரு, உதயநிதி ஸ்டாலின் எத்தனை பண்ணாரு, மு.க. ஸ்டாலின் எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு ரூம் கட்டி கொடுத்தாரு, இல்லைன்னா எத்தனை சென்ட் இடத்த வந்து தானமா கொடுத்தாரு, இதே மாதிரி துரைமுருகன் எவ்வளவு சென்ட் இடத்த தானமா கொடுத்தாரு, இதே மாதிரி பொன்முடி எத்தனை, அவர் ஒரு கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த ஈர வெங்காயம் எத்தனை சென்ட கொள்ளையடிச்சது வச்சிருக்காங்க. அரசாங்க நிலத்தை ஆட்டே போட்டு 3500 300 சதுர அடி இடத்தை சைதாப்பேட்டையில மாமியார் பேர்ல எழுதி, அதாவது புறம்போக்கு இடத்துக்கு பட்டா போட்ட கோஷ்டி அது.
இன்னமும் கேஸ் நிலுவையில் இருக்கு. நான் பொய் காரணத்தெல்லாம் சொல்லலை. இது வந்து பொன்முடியுடைய வரலாறு. யாராவது கீதா ஜீவன் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா KKSSR Ramachandran கொடுத்துருக்காரு, இல்லை ஐ பெரியசாமி கொடுத்துருக்காரு. ஏதாவது ஒரு திமுக முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய பெரிய 100 கோடியில கல்யாணம் நடத்தின ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, மூர்த்தியா அந்த அமைச்சர்லாம் இருக்காரு. ஆனா யாராவது ஒருத்தங்க ஒரு சென்ட் இடத்த நாங்க வந்து பொது விஷயத்துக்காக விட்டு கொடுத்தேன்னு சொல்லுங்க, ஒரு ஆள் கிடையாது. எல்லாம் உண்மைதான், புடுங்கிறதோட சரி. என்ன சொல்ல வரேன்னா, இந்த அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஆயி அம்மாள் என்கிற பூரணம், அவங்க காலை கழுவி அந்த தண்ணியை குடிக்க கூட இந்த கும்பலுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்ல வரேன். மு.க. ஸ்டாலினுக்கும் கிடையாது, அந்த குடும்பத்துக்கும் கிடையாது, திமுக ஒருத்தருக்கு கூட அந்த தகுதியே கிடையாதுன்னு நான் அந்த இடத்துல அழுத்தம் திருத்தமா சொல்றேன், சொல்ல முன் வர்றேன், சொல்றேன், அவ்வளவுதான். கொள்ளையடிக்கிறதை மட்டுமே கொண்டவங்க. அந்த அம்மா வந்து இதை செய்தான மிகப்பெரிய சாதனை, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அவங்களுக்கு கூட உங்களை ஒப்பிட்டோ இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்றதுக்கோ உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. நீங்கெல்லாம் சாக்கடை அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சாக்கடையில வரக்கூடியதை விட நீங்க கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பாருங்க, மக்கள் எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை. எவ்வளவு பேர் பெண்கள் தமிழச்சிகள் தாலி அறுத்தாலும் எனக்கு பரவாயில்லை. எனக்கு வந்து எங்க சொந்தமா இருக்கக்கூடிய சாராய ஆலைகள்ல இருந்து எனக்கு பங்கு வரணும், வருமானம் வரணும். இதை தவிர முதலமைச்சர் வேற என்ன யோசனையில் இருக்காரு சொல்லுங்க. இந்த நாடு, இந்த தமிழகம் எவ்வளவு கடனாளியா போனாலும் எனக்கு கவலை இல்லை. 8,40,000 கோடி இந்த வருஷம் முடிவுல கடனாக வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி கவலையே கிடையாது. அதை பத்தி ஒரு பெர்சன்டேஜ் கூட கவலையே படல. ஆனா அவங்க குடும்பத்துல என்ன யாரை முதலமைச்சர் ஆக்கணும், யாரை துணை முதலமைச்சர் ஆக்கணும், யாரை கட்சியினுடைய செயல் தலைவர் ஆக்கணும், அப்புறம் யாரை தலைவர் ஆக்கணும், உதயநிதிக்கு பட்டம் சூட்டணும் எப்படி, இதை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே ஒழிய மக்களை பத்தி ஒரு நாளும் யோசித்ததும் கிடையாது. இவங்க எந்த காலத்திலையும் யோசிக்க போறதும் கிடையாது. இதுதான் இவங்களுடைய நிலைமை. ஒரே ஒரு வழிதான், இவங்களெல்லாம் சுத்தமா அரசியல்ல இருந்து ஓரம் கட்டணும். இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை அவ்வளோத்தையும் புடுங்கணும். அந்த சொத்துக்கள் எல்லாம் மக்களுடைய சொத்து அப்படியே எடுத்து மக்களுடைய இதாவே மாத்தணும். அரசாங்க சொத்தாக அதை புடுங்கணும். அதுக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து இது மூலமாக இதெல்லாம் செய்யணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரும்போது இந்த கனவுகள்லாம் நிறைவேறும்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.